ஹாய், இது வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள் வந்து நம்ம எப்படி அரைக்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ மல்லி மல்லி எடுத்திருக்கேன். இது வந்து முக்கால் கிலோ காஞ்ச மிளகா, பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கட்டி பெருங்கா பெருங்காயம். இது வந்து வெந்தயம் வெந்தயம் வந்து நூறு, மிளகு நூறு, சோம்பு நூறு, எல்லாமே நூறு. இது வந்து சுக்கு சுக்கு நூறு, ஜீரகம் நூறு, இது வந்து துவரம்பருப்பு நூறு, நெக்ஸ்ட்டு மஞ்சள் நூறு, இது கடலப்பருப்பு இது கடலப்பருப்பு நூறு. எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நான் நூறு நூறு எடுத்திருக்கேன். பாருங்கள் ஒரு தடவை எல்லாத்துக்குமே. நம்ம வந்து இப்போ வந்து நிறைய வீடியோஸ் வந்து போடுறாங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லாமல் நம்ம வீட்டில் அரைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கின்னு நம்ம வந்து கடையில் சில்லித்தூள் வாங்கி வாங்கி யூஸ் பண்ணுறோம். அந்த சில்லித்தூளை வந்து நிறையா வந்து கெமிக்கல் வந்து நம்ம மஞ்சத்தூள்லேயே வந்து கெமிக்கல் கலக்கிறாங்களாம். ஒரே ஒரு நம்ம சாம்பார் பொடியோ ஏதோ சாம்பார் பொடி வாங்கினா அது பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அவ்வளோ தூரம் எக்ஸ்பைரி டேட் கொடுக்குறாங்கல்ல, அதில் வந்து எவ்வளோ தூரம் நிறையா கெமிக்கல் கலந்து தான் அதை வந்து வைக்கிறாங்கன்றதால இப்போ நிறைய பேருக்கு புற்றுநோய் வர்றதுக்கெலாம் காரணமே பார்த்திங்கன்னா சிறுநீரகம் செயலிழக்கிறது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்குற மிளகாத்தூளில் தான் இருக்குதே. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து நான் எல்லாத்தையும் பிரித்து தனித்தனியாக காய வச்சுருக்கேன். மஞ்சள், வெந்தயம், ஜீரகம், சோம்பு, மிளகு, அப்புறம் சு சுக்கு, இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா தனித்தனியாகவே நல்லா அந்த இடத்த பெருக்கிட்டு தனித்தனியாக. இது வந்து ஏன் கவர் போட்டு மூடி வச்சுருக்கேன்னா இங்கே புறாக்கள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கடலப்பருப்பையும் துவரம்பருப்பையும் போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள், மல்லி மல்லி தனியாகவும் காஞ்ச மிளகா தனியாகவும் ஃபஸ்ட்டு காய வச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து வெயில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் சரி தனித்தனியாக காய வச்சுக்கிறேன். வெயில் இல்லாத டைமில் இந்த மிளகா பொடியை காய வச்சு எடுத்து அரைச்சிட்டு வரதுக்குள்ளே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆகிடும். அதுவும் பசங்களை வச்சுன்னு செய்யறதுலாம் ரொம்ப கஷ்டம். அது வேறு கண்ணில் எடுத்து எடுத்து கண்ணில் வச்சு தூங்க வச்சுட்டு தான் வந்து காய வைக்கவே முடியுது. பாருங்கள், எல்லாமே தனித்தனியாக காய வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒன்றாக்கிட்டேன், எல்லாத்தையுமே ஒன்றாக்கிட்டேன். ஒரு நாள் எடுத்து எடுத்து வைக்கும்போது எல்லாத்தையும் ஒன்றாக்கி வச்சுக்கினேன். இந்த வீட்டு மிளகாத்தூள் வந்து நீங்கள் எப்பயுமே வெயில் டைமில் மேக்ஸிமம் நம்ம அரைச்சி வச்சுக்கணும். சம்டைம்ஸ் வந்து இந்த மழை டைம்லலாம் நம்ம பாருங்கள், பெருங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நான் வந்து இருபது ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கி வச்சுருக்கேன். இந்த இருபது இருபது ரூபாய்க்கு கரு கருவேப்பிலையை வாங்கி இது கூட சேர்த்து அரைப்பேன். இதுக்கு வந்து வாசனையாக இருக்கும். மிளகாத்தூள் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ வந்து இன்றைக்கி வந்து நல்லாவே வெயில் வந்துடுச்சு, நல்லா காஞ்சிடுச்சு. பாருங்கள், உடைக்கிறதே சூப்பராக உடையுது உடையுது. ம் அதனால் இன்றைக்கி போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். கண்டிப்பாக அரைச்சிட்டு வந்தால் தான் நம்மளுக்கு நிம்மதியாக வீட்டில் உட்கார முடியும். அப்படின்னா எப்போ மழை வரும்ன்றதையும் நம்ம பார்க்கணும். ரெடி ஆகிடுச்சு அரைக்கிறதுக்கு. மிஷினில் கொடுத்தாச்சு, அரைக்கிறாங்க. மாமா மிஷினில் அரைக்கிறாங்க. நல்லாவே மூணு தடவை நாலு தடவை நல்லாவே அரைச்சி கொடுக்குறாங்க மாமா. நான் இங்கே மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு வந்து நூற்றி இருபது ரூபா வாங்குறாங்க. அங்கே எவ்வளோ வாங்குறாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வேப்பிலை அரைக்கிற இடத்துல பாருங்கள், ஒரு மரத்தை வந்து சாமி மரத்துக்கு வீட்டுக்குள்ளே வந்து மரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது. இங்கே பாருங்க, சாமி எடுத்து எப்படி வேப்ப மரம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் மரம் இருக்குது, எல்லாமே அங்கேயே இருக்குது. இந்த வீட்டு எங்கள் வீட்டு உள்ளே இருக்கிற இந்த மரம். கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு.